தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகையாக பிளாக் பஸ்டர்ஸ் கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக வலம் வந்துட்டு இருக்கவங்க தான் லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara. நானும் ரவுடி தான் படத்தப்போ அந்த படத்தோட இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் காதல் மலர அந்த தம்பதி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. சமீபத்தில் Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற ஆவணப்படம் வெளியானதை அடுத்து பல விமர்சனங்களுக்கும் ஆளானாங்க இந்த தம்பதி. இந்த நிலையில தான் நான் விக்னேஷ் சிவனை திருமணம் செய்யலைன்னா அவர் ஒரு சிறந்த பாடலாசிரியர், டைரக்டர்னு பெயர் வாங்கி இருப்பார்னு நேர்காணல் ஒண்ணுல பேசி பரபரப்பை கிளப்பி இருக்காங்க nayanthara. சமீபத்துல தி ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியா அப்படிங்கிற தனியார் ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருந்தாங்க nayanthara. அதுல தன்னோட கெரியர், பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்ஸ், விக்னேஷுடனான காதல்னு தன்னோட பர்சனல் விஷயங்களை பகிர்ந்திருந்தாங்க. அதுல தன்னோட காதல் சார்ந்த சுவாரஸ்யமான பல விஷயங்களை பகிர்ந்திருந்தாங்க nayanthara. விக்னேஷ் சிவனை சந்திச்சதுக்கு பிறகுதான் காதல் பத்தின தன்னோட கருத்தை மொத்தமா மாறிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் திருமணம்னா காம்பரமைஸ், லவ்னா காம்பரமைஸ், சாக்ரிஃபைஸ்னு நினைச்சிட்டு இருந்ததாகவும், எப்பவுமே ஒரு முழுமையான காதல் கிடைக்காது, எங்கேயாச்சும் ஒரு சிறு துளி காதல் கிடைச்சா கூட அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்ததாகவும், ஆனா விக்னேஷ் சிவனை மீட் பண்ண பிறகுதான் அன்கண்டிஷனல் லவ் இன்னும் எக்ஸிஸ்டா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டதாகவும் நெகிழ்ந்திருந்தாங்க nayanthara. எல்லாமே நமக்குன்னு சரியான நபரை தேர்ந்தெடுக்கிறதுல தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோட தங்கள் மீது வைக்கப்படுற சர்ச்சைக்கும் பதிலளிச்சிருக்காங்க nayanthara. அதாவது நம்ம எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோமோ அதே சக்ஸஸ் லெவலில் இருக்க ஒருத்தரை திருமணம் செய்யணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் நான் காதலை தான் தேர்ந்தெடுத்தேன், பணத்தையோ சக்ஸஸையோ சூஸ் பண்ணலை. எங்கள் உறவு வெறும் காதலால ஆனது. நாங்கள் எப்படியோ அப்படி தான் இருக்கோம். நாங்கள் எங்களை ஒருத்தருக்காக ஒருத்தர் மாத்திக்கவே இல்லை. இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில நான் சீனியர் தான். அவர் இருபத்தி ஓரு வயதுல தான் அசிஸ்டன்ட் டைரக்டராகவே ஆனாரு. இந்த இண்டஸ்ட்ரியில எனக்கு ஏற்கனவே ஃபேம் இருக்கு. ஆனா அவர் தன்னை இப்போதான் வளர்த்துட்டு வராரு. இதனாலேயே சில சமயம் என்னையும் அவரையும் கம்பேர் பண்றதுல எந்த நியாயமும் இல்லைன்னு தோணும். ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே தனித்தனி இண்டிவிஜுவல்ஸ் தான். ஒருவேளை அவர் இந்த ஃபீல்ட்ல ரொம்ப எஸ்டாப்ளிஷ்டான நபரா இருந்து நான் என் கெரியரை வளர்த்துக்கிற ஸ்டேஜில் இருந்தா இந்த மாதிரி கம்பேர் பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. எப்பவுமே ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஃபேபுலஸான நபரை திருமணம் செய்யணும்னு நான் நினைக்கல. என்னை நேசிக்கிற ஒருத்தரை திருமணம் செய்ய நினைச்சேன். அந்த வாழ்க்கை தான் எனக்கு இப்போ கிடைச்சிருக்குன்னு எமோஷனலா பகிர்ந்திருந்தாங்க nayanthara. அதோட தன்னோட கணவர் பத்தி பெருமையா எதுவும் பேசினாலோ அவரை மிஸ் பண்றேன் அப்படின்னு இன்ஸ்டால ஸ்டோரி வச்சாலோ அதிகமா பேட் கமெண்ட்ஸ் தான் வரும்னு ஹேட்டர்ஸ் பத்தியும் தன்னோட நேர்காணல்ல ஃபீல் பண்ணி பேசியிருந்த nayanthara விக்னேஷுக்கு சில சமயம் கிரெடிட்ஸ் கொடுக்க நினைச்சும் முடியாத சூழல் இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் நான் நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.